ஆ
ஆணி பக்கம் நெய்யூர்ல இருந்து கொண்டு வந்தேன்.
எத்தனை கொண்டு வந்திருக்கீங்க நீங்க?
மொத்தம் இருபத்தி மூணு மாடு கொண்டாந்துக்கிறேன்.
இருபத்தி மூணு கொண்டு வந்திருக்கீங்க. என்னைக்கு கொண்டு வந்தீங்க?
நாலு பல்லு, ஆறு பல்லு, இன்னும் பல்லு வைக்கலது.
ஆ இப்ப நம்ம வந்து பார்த்தோம்னா ஜோடி எல்லாம் அந்த ஃபர்ஸ்ட் இருக்கு பாருங்க, அந்த சைஸ்ல எடுத்தோம்னா எவ்வளவு வருங்க ஜோடி?
ஒரு லட்சத்தி ஐம்பது.
நாங்க தருமபுரி பக்கம் வந்து.
தருமபுரி தருமபுரி பக்கம் கொண்டு வந்திருக்கீங்க. எத்தனை கொண்டு வந்திருக்கீங்கன்னா?
ஆமாம், வாங்கினா ஒரு முப்பது.
முப்பது கொண்டு வந்திருக்கீங்க.
ஒரு வருஷம், ஒன்றரை வருஷத்துக்கு கன்று, ரெண்டு வருஷத்துக்கு கன்று எல்லாமே இருக்கு.
சரி சரி. நான் பேர்னா அளவு பெஞ்சிட்டு இருக்கு.
மூணு எல்லாம் மழைனா மழை ரொம்ப மழை பெய்யறதுனால இப்போ எல்லாம் அப்படியே நிலுவையில் இருக்குது.
ஆஹா சரி சரி.
இனிமே தான்.
என்ன மாசம் ஆகும் கன்றுங்க?
இதெல்லாம் வந்து ரெண்டு வருஷத்துக்கு கன்று தான்.
ரெண்டு வருஷம் கன்றுங்க.
ஆமாம், இன்னும் வைக்கலாம்.
இப்போ பல்லு போட்டு இருக்கோம், இன்னும் பல்லு வைக்கல. அது இதுக்குள்ள சின்ன கன்றா இருக்கு. இதெல்லாம் எவ்வளவு வரும்னா ஜோடி?
இதெல்லாம் வந்து.
கன்றுங்களா அதுங்கெல்லாம்?
இதெல்லாம் வடக்கு தஞ்சாவூர் கிட்ட இருந்து வந்திருக்கலாம்.
தஞ்சாவூர் கிட்ட வந்திருக்கா. எத்தனை கன்று கொண்டு வந்தீங்கண்ணா?
ஆமா. என்ன, நாங்க ஒரு இருபது கொண்டாந்துருக்கோம்ண்ணா.
எத்தனை கன்று கொண்டு வந்தீங்க? இருபது கன்று கொண்டு வந்தீங்க. எப்படி வருஷம் வருஷம் வருவீங்களா அந்த தீபத்துக்கு?
ஆமா, தீபத்துக்கு வருஷம் வருஷம் வந்துரும்ண்ணா.
நீங்க என்ன மாட்டு வியாபாரம் கன்று கிடைக்குமா உங்ககிட்ட?
ஆ, கிடைக்கும்ண்ணா, கிடைக்கும்ண்ணா. நம்ம வீட்டுக்கிட்ட இருந்தா கொஞ்சம் கம்மியாக கிடைக்கும்ண்ணா.
சரி சரி, இன்னும் கம்மியாக கிடைக்கும்.
ஆ, சரி.
சரி சரிண்ணா. இப்ப நம்ம எவ்வளவு எடுத்தோம்னா ஜோடி எவ்வளவு வருங்கண்ணா?
இல்லை ஜோடி.
வந்திருக்கீங்கன்னா தென்காசி மாவட்டம்.
நமக்கு தென்காசி மாவட்டம்.
ஏன்னா கன்று கொண்டு வந்திருக்கீங்களா இல்ல வாங்க வந்திருக்கீங்களா?
எல்லா கன்று வாங்கத்தான் வந்திருக்கோம்.
வாங்க தான் வந்திருக்கீங்க. சரி.
ஆமா, நமக்கு ஒரு பதினஞ்சு வருஷமா தெரியும்.
இப்ப தீப இந்த தீப சந்தைக்கு வருவீங்களா ரெகுலரா?
தீப சொன்னா எங்க தாத்தா வந்துகிட்டு இருந்தார் முறை, அதுக்கடுத்து எங்க அப்பா, இப்ப நான் வரேன்.
ஆ ஆ இது நம்ம வாங்கிட்டு போய் வளர்ப்பீங்களா இல்ல?
வட்டம் வட்டம் மாடு வாங்க போக மாட்டோம். நம்ம ஊருக்கு ஒவ்வொரு ராலி மாடு போவோம்.
ஆ ஆ சரி சரிங்கண்ணா.
ஆமா ஆமா, கன்று எடுத்து ஏர் மாட்டுக்கு வளர்த்து உருவாக்கும்.
இப்ப நம்ம கன்று எடுக்க வந்திருக்கோமா? ஆ நீங்க வளர்த்த வாங்கிட்டு போய்.
இன்னைக்கு வந்து எங்கே வந்திருக்கோம்னா திருவண்ணாமலை தீபம் சந்தைக்கு தான் வந்திருக்கோம். நம்ம வந்து வியாழக்கிழமை வந்தாச்சு. இந்த சந்தை வந்து சனிக்கிழமை ஒரு பத்து பதினோரு மணி வரைக்குமே வந்து இந்த சந்தை வந்து நடக்கும்னு சொல்கிறாங்க. அப்படியே வந்து தீபம் சந்தையில் வந்து எப்படி இருக்குது மாடுங்கள்லாம், என்ன ரேட்டுக்கெல்லாம் வந்து போகுது அப்படி வந்து பார்ப்போம். யாராச்சும் வந்து புதுசாக வந்து நம்மளோட சேனலை வந்து பார்த்துட்டு மறக்காம வந்து நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து இந்த மாதிரி வீடியோஸ் வந்து நிறைய வந்து பார்க்க முடியும். மார்க்கெட் வீடியோஸ்லாம் நம்ம வந்து நிறைய வந்து போடுவோம். அதெல்லாம் நீங்கள் வந்து மிஸ் பண்ணாமல் வந்து பார்க்கலாம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சரியான மழை, காலையிலேருந்து மழை வந்து விழுந்துட்டு தான் இருக்குது. நம்ம வந்து சந்தைக்குள்ளே வந்தாச்சு. அப்படியே வந்து முடிஞ்ச வரைக்கும் ரேட்டுங்க அப்படியே வந்து கன்றுங்களாம் வந்து பார்ப்போம்.
பாத்தீங்கன்னா சூப்பரா இருக்கு பாருங்க. காலக்கண்ணு நல்லா பாக்கிறதுக்கு அருமையா இருக்கு. இத்தனை நேரம் வாங்கிட்டீங்களாண்ணா?
நான் வாங்கி வச்சேன்.
எந்த ஊருக்கு நான் கொண்டு போறீங்க?
இது பேர் நம்ம பக்கத்துல கர்நாடகா கிராமம்.
எத்தனை வாங்கியிருக்கீங்கன்னா?
ரெண்டு வாங்கிருக்கலாம்.
இது ரெண்டும் வாங்கியிருக்கீங்க.
ஆ,
சரி, ரெண்டும் வந்து வாங்கியிருக்காங்க. நல்லா அருமையா இருக்கு. வந்து ஏத்துறாங்க. இது எவ்வளவு ஆச்சுண்ணா ஜோடி?
நாற்பதாயிரம்ண்ணா.
நாற்பதாயிரம். நம்ம அருமையா இருக்கு ஜோடி. பெரிய கன்றா எடுத்திருக்காங்க. இதெல்லாம் ஒரு வருஷம் ஆகுமாண்ணா? இது ஒரு வருஷம் தானே இருக்குமா?
ஆ, ஒரு வருஷம் வேணும்.
அது அந்த ஜோடி அருமையா இருக்கு. ஏத்திருக்காங்க. ஆனா ஒரு சில பேர் எல்லாம் வந்து வாங்கியிருக்காங்க பாருங்க.
வா.
உள்ள
ஏய்.
சந்தை வந்து நாலு பேரும் இருக்கு. இன்னைக்கு காலையில வாங்கிட்டு இருக்கிறாங்க.
கொண்டு போறீங்க?
வந்தவாசி தாலுகா.
ஆ
இது சிங்கிள்ந்து ஒரு பதினஞ்சு இருபது பேர் நம்ம போகணும்.
ஆஹா, சரி சரியா. எத்தனை வாங்கியிருக்கீங்க நீங்க?
நான் ஒரு ஏழு ஜோடி வாங்கிக்கிறோம்.
ஏழு ஜோடி வாங்கியிருக்கீங்க.
ஆ, வளர்ப்பு சார்.
ஏன் வளர்ப்புக்கா? நம்ம வளர்ப்புக்கு தான்.
ஆமாம், வருஷம் வருஷம் வாங்க சார் மாப்பிள்ளை.
எப்படி வருஷம் வருஷம் வாங்குவீங்களா நீங்க? வருஷம் வருஷம் வாங்குவீங்க, வாங்கி வளர்த்து விற்பீங்க.
ஆமாம், வளர்த்து விற்போம்.
இப்பெல்லாம் ஜோடி எவ்வளவு வந்திருக்கீங்க விலை?
ஒரு இருபத்தஞ்சிலேருந்து முப்பத்தஞ்சு ரூபாய் வாங்கிக்கிறோம்.
இருபத்தஞ்சு முப்பத்தஞ்சு விலை பரவாயில்ல. தீபத்துல ஒரே பரவாயில்ல தான்.
ஆ, பரவாயில்ல பரவாயில்ல.
உங்க பேரு?
மணி ஐயா.
மணி. சரி சரி. ஜோடி எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வண்டியில வந்து ஏத்திட்டாங்க.
ஆமாம்.
எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து வளர்ப்பு கன்றுங்க வந்து இருக்குங்க. அப்படியே வந்து எந்த ஒரு கண்ணு அவங்களை வந்து கேட்போம் வாங்க. அண்ணா வணக்கம்ண்ணா.
ஆ வணக்கம்ண்ணா.
எந்த ஒரு கன்றுங்கண்ணா அதுங்கெல்லாம்?
இதெல்லாம் வடக்கு தஞ்சாவூர் கிட்ட இருந்து வந்திருக்கலாம்.
தஞ்சாவூர் கிட்ட வந்திருக்கா. எத்தனை கன்று கொண்டு வந்தீங்கண்ணா?
ஆமா. என்ன நான் ஒரு இருபதுன்னு கொண்டாந்துருக்கோம்ண்ணா.
எத்தனை கன்று கொண்டு வந்தீங்க? இருபது கன்று கொண்டு வந்தீங்க. எப்படி வருஷம் வருஷம் வருவீங்களா அந்த தீபத்துக்கு?
ஆமா, தீவிரத்துக்கு வருஷம் வருஷம் வந்துரும்ண்ணா.
நீங்க என்ன மாட்டு வியாபாரிங்களாண்ணா?
நாட்டி வியாபாரி தான்ண்ணா.
உங்க பேருண்ணா?
பேர் முருகம்ண்ணா.
முருகன். எப்படி நான் தீப சந்தை போகுது?
தீவிர சேர்ந்த பரவாயில்ல போய்கிட்டு அந்த வருஷம் கொஞ்சம் ஒரு சுமாராக தான் போகுது.
மழை வேற பெஞ்சிட்டே இருக்கு.
மழை வேற பெஞ்சதுனால கண்ணு குடுதல் வரல, ஆள் வரல.
சரி, எல்லாம் சின்ன சின்ன கன்றுலாம் கொண்டு வந்திருக்கீங்களா?
ஆ சின்ன சின்ன கண்ணை தான் கொண்டாந்துருக்கோம்.
சரி சரிங்கண்ணா. இதெல்லாம் எத்தனை மாசம் ஆனா கன்றுங்க இதுங்கெல்லாம்?
இதெல்லாம் ஒன்றரை வயசு ஆச்சுண்ணா.
ஒன்றரை வயசு ஆயிடுச்சு.
ஆ ஒன்றரை வயசு ஆயிடுச்சு.
நம்ம வீட்டுக்கிட்ட வந்து இந்த மாதிரி கன்று கிடைக்குமா உங்ககிட்ட?
ஆ கிடைக்கும்ண்ணா கிடைக்கும்ண்ணா. நம்ம வீட்டுக்கிட்ட இருந்தால் கொஞ்சம் கம்மியாக கிடைக்கும்ண்ணா.
சரி சரி, இன்னும் கம்மியாக கிடைக்கும்.
ஆ கம்மியாக கிடைக்கும்.
சரி,
வாடகை எங்களுக்கு இல்லாமல் போறதுனால கொஞ்சம் கம்மியாக கிடைக்கும்.
நீங்க வாடகை சார் கூடுதுன்றீங்களா?
வாடகைங்கும்போது எல்லாம் சேர்த்து வரும்போது கூடுதல் செலவாயிருதுண்ணா.
ஆ, எப்ப கொண்டு வந்தீங்க ஐயா நீங்க?
நான் கூட நேற்று கொண்டாந்துருக்கோம்ண்ணா.
நேற்றே கொண்டு வந்தீங்க.
ஆ நேற்று கொண்டாந்துட்டோம்ண்ணா.
இன்னும் எத்தனை நாள் வரைக்கும் இங்க இருக்கும் இங்க?
இப்போ வெள்ளிக்கிழமை சாயங்காலம் வரை இருந்து இருப்போம்ண்ணா.
வெள்ளிக்கிழமை சாயங்காலம் கொண்டு வரலாம் வித்துருமா இல்ல?
ஆமாம். வித்துரு அது சொல்ல முடியாது. இந்த இந்த ட்ரிப்பு ஆள் கொஞ்சம் கம்மியாக தான் வந்திருக்கு.
ஆ ஆஹா,
ஆள் நிறையா வந்தால் வித்துரும். இந்த ஆள் இந்த ட்ரிப்பு கம்மியாக நாளைக்கு எப்படி இருக்குன்னு தெரியல நிலவரம்.
சரி சரிங்க.
சரி.
இந்த வருஷம் மழை பெய்யுதுன்னு கொஞ்சம் இதா இருக்குன்றீங்க.
அந்த மழை பெய்யறதுனால எல்லாரும் வரல.
ஆஹா சரி.
மழையால இந்த ட்ரிப்பு கொஞ்சம் பாதிப்பாயிருச்சுலண்ணா.
ஆ
அதனால வராம ஆள் கொஞ்சம் கம்மியாகவே வந்திருக்கு.
சரி சரிங்க. இப்ப நம்ம எவ்வளவு எடுத்தோம்னா ஜோடி எவ்வளவு வருங்கண்ணா?
சரி. இல்லை ஜோடி நாற்பது ரூபா கிட்ட வரும்ண்ணா.
நாற்பது ரூபாய் கிட்ட வரும். சரி சரி.
ஆ நாற்பது ரூபா கிட்ட வரும்ண்ணா.
இதெல்லாம் ஐம்பது ரூபா
ஆ இது நம்ம எந்த வரிசையில் நடக்க நம்ம ஆ அந்த லைன் தாங்க.
இந்த வருஷத்துல உள்ள. சரி சரி. அது இது கூட எவ்வளவு வருங்கண்ணா?
இது முப்பத்தெட்டு ரூபா வரும்ண்ணே.
முப்பத்தி எட்டு. இதெல்லாம் ஒரு வருஷம் ஆகுமா?
ஆமாம் முப்பத்தெட்டு. ஆமாம், இது கொஞ்சம் கலர் இருக்கிறதுனால நாற்பது ரூபா வரும்.
ஆ ஆ இது போல.
இது ஆ கொஞ்சம் பாயும்ண்ணா. ஆமாம், கொஞ்ச நாளுக்கு அடுத்து சரியா போகும்.
ஆ சரி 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 சரி.
கொஞ்சம் ஆள் பழம்.
ஃபோன் நம்பர் ஃபோன் நம்பர் கொடுங்க, வேணா அந்த சைடு வாங்கிப்பாங்க.
ஆ சரி, ஃபோன் நம்பர் சொல்லட்டுமா? தொண்ணூற்றி ஒன்பது நாற்பத்தி ரெண்டு தொண்ணூற்றி ஏழு ஏழு நாற்பத்தொன்று பதினாறு.
உங்க ஃபோன் நம்பர் தொண்ணூத்தி ஒன்பது நாற்பத்தி ரெண்டு தொண்ணூத்தி ஏழு நாற்பத்தி ஒண்ணு பதினாறு.
ஆமாண்ணா.
சரி சரி சரி.
ஆமாம் சரி சரி.
எங்க நீங்களும் கான்டாக்ட் பண்ணி விசாரிச்சு போகலாம். அந்த சைடு வந்து இருந்தா தஞ்சாவூர் ஊர் பேருனா?
தமிழ் தான் தஞ்சாவூர் பக்கம்ண்ணே.
தஞ்சாவூர் பக்கம்.
ஆமாம் சரி.
சரி சரிங்க.
நான் வணக்கம்ண்ணா.
வணக்கம் வணக்கம்.
எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க? கன்று கொண்டு வந்திருக்கீங்க?
நாங்க தருமபுரி பக்கம் வந்தோம்.
தருமபுரி தருமபுரி பக்கம் கொண்டு வந்திருக்கீங்க. எத்தனை கொண்டு வந்திருக்கீங்கண்ணா?
ஆமாம், வாங்கண்ணா ஒரு முப்பது
முப்பது கொண்டு வந்திருக்கீங்க. இதெல்லாம் நம்மளதே வேணாம்?
எல்லாம் நம்மளுக்கு தான்.
நம்மளதான். சரி சரி சரிண்ணா. இதெல்லாம் எல்லாம் ஒரு வருஷம் கன்றுங்களா அந்த மாதிரியா அப்படி?
ஆமா, ஒரு வருஷம் ஒன்றரை வருஷத்துக்கு கன்று, ரெண்டு வருஷத்துக்கு கன்று எல்லாமே இருக்கு.
சரி சரி. நான் பேர்னா?
முனுசாமி.
முனுசாமி.
ஆமாம்
சரி சரிண்ணா. தீப சந்தைக்கு எப்படி வருஷம் வருஷம் வருவீங்களா நீங்க?
ஆமாங்கண்ணா, வாங்க.
வருஷம் வருஷம் வருவீங்க. எப்படிண்ணா இருக்கு தீப சந்தை? மழை பெஞ்சிட்டு இருக்கு.
எல்லாம் மழைண்ணா, மழை ரொம்ப மழை பெஞ்சதுனால இப்போ எல்லாம் அப்படியே நிலுவையில் இருக்குது.
ஆஹா சரி சரி.
இனிமே தான்.
எப்போ கொண்டு வந்தீங்கண்ணா?
நேற்றுண்ணா, நேற்றே கொண்டு
நேற்று கொண்டு வந்துட்டீங்க. இது ஒண்ணு எத்தனை நடக்குண்ணா சந்தை?
அவ்வளோ ரெண்டு நாளைக்கு.
இன்னும் ரெண்டு சனிக்கிழமை மாதிரி இருக்குமா?
நான் சரி.
சரி சரிங்கண்ணா. நாம என்ன வியாபாரிங்களா?
ஆமாண்ணா, ஆறாயிரம் ரூபா.
ரெகுலரா வாங்குவீங்க. நம்ம நம்ம கிட்ட வீட்டுக்கிட்ட வந்தாலும் கிடைக்குமாண்ணா கன்றுங்க?
ஆ, வீட்டுக்கு.
வீட்டுக்கிட்ட கிடைக்கும். சரி சரிண்ணா. இப்போ இதெல்லாம் பெருசா இருக்கிறது வந்து எத்தனை மாசம் ஆகும் கன்றுங்க?
இதெல்லாம் வந்து ரெண்டு வருஷத்துக்கு கன்று தான்.
ரெண்டு வருஷம். இப்போ இதெல்லாம் பல்லு போட்டு இருக்கோம், இன்னும் பல்லு வைக்கல.
ஆமாம், இன்னும் வைக்கலாம்.
அது இதுக்குள்ள சின்ன கன்றா இருக்கு. இதெல்லாம் எவ்வளவு வரும்னா ஜோடி?
இதெல்லாம் வந்து இருபத்தி ஏழு, இருபத்தி ஆறு அந்த ரேஞ்ச்.
இருபத்தி ஏழு இருபத்தி ஆறு. இதெல்லாம் காலக்கணு தான் கொண்டு வந்திருக்கீங்களா?
எல்லாம் காலக்கன்று தான்.
இதெல்லாம் காலக்கணு தான். சரி சரி. அது அந்த சைடு இதை விட பெருசா இருக்கு. அதெல்லாம் எவ்வளவு வரும்ண்ணா?
அதெல்லாம் வந்து முப்பது ரூபாய்க்கு மேலே தான்.
முப்பது ரூபாய்க்கு மேல வரும்.
ஆமாண்ணா, எல்லாம் வளர்ப்பு கன்று தான்.
சரி சார். எல்லாம் வளர்ப்பு கண்ணு தான் கொண்டு வந்திருக்கீங்க. சரி சரிங்கண்ணா. இந்த தீப சந்தை எப்படின்னா போகும் வியாபாரம்? ரெகுலரா வரீங்க, வருஷம் வருஷம் வரீங்க, எப்படி போகும்?
சும்மா ஏதோ ஓரளவுக்கு பரவாயில்ல. இந்த வருஷம் என்னன்னு தெரியல.
நம்ம கொண்டு வந்தாலும் சேல்ஸ் ஆயிடுமா?
ஆ, பளிச்சு சார் சார் சரி சரி.
சேல்ஸ் ஆயிடும். சரி சரிண்ணா. நான் உங்க போன் நம்பர் என்ன கான்டாக்ட் பண்ணிப்பாங்க.
ஆனா தொண்ணூத்தி நாலு நாற்பத்தி ரெண்டு எண்பத்தஞ்சு நாற்பத்தி ஏழு எண்பத்தஞ்சு.
உங்க போன் நம்பர்னா தொண்ணூத்தி நாலு நாற்பத்தி ரெண்டு எண்பத்தி அஞ்சு நாற்பத்தி ஏழு எண்பத்தி அஞ்சு.
ஆமாம்.
சரி சரிண்ணா. எந்த ஊர் நம்பரு?
சின்னரளிண்ணா.
சில்லறை தருமபுரி பக்கமா?
ஆமாம்,
சரி சரிண்ணா. ஸோ எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஐயா தான் நிறைய வந்து கன்று காலக்கணக்காக வந்து கொண்டு வந்திருக்காங்க. வேணும்னா நீங்க வந்து பார்த்தீங்கன்னா கான்டாக்ட் பண்ணி விசாரிச்சுக்கலாம். தீபா சந்தைக்கு வந்தாலும் சரி, தீபா சந்தை முடிச்சு வீட்டுக்கிட்ட போனாலும் சரி, இல்லை வந்து வளர்ப்பு கன்றுங்க தான். இப்போ அந்த ஃபர்ஸ்ட்ல இருக்கு அதெல்லாம் எவ்வளவு வரீங்க ஜோடி?
அது இருபத்தி அஞ்சு ரூபா வரும்.
இருபத்தி அஞ்சு வரும். சரி சரி. அண்ணா வணக்கம்ண்ணா.
ஆ வணக்கம்ண்ணா. வணக்கம்.
எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்களா?
நமக்கு தென்காசி மாவட்டம்.
தென்காசி மாவட்டம். ஏன்னா கன்று கொண்டு வந்திருக்கீங்களா இல்லை வாங்க வந்திருக்கீங்களா?
இல்லை, கன்று வாங்கத்தான் வந்திருக்கோம். ஆமா ஆமா.
வாங்க தான் வந்திருக்கீங்க. சரி சரிங்க. உங்க பேருனா?
என் பேர் சுரேஷ்.
சுரேஷ். சரி, நம்ம சேனலை ஃபாலோ பண்றீங்களாண்ணா?
ஆமா ஆமா, சேனல் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஆ சரி. இந்த சந்தை எப்படி தெரியும்ண்ணா உங்களுக்கு?
இந்த சந்தம் நமக்கு ஒரு பதினஞ்சு வருஷமா தெரியும்.
இப்ப தீப இந்த தீப சந்தைக்கு வருவீங்களா ரெகுலரா?
இந்த சந்தம் எங்க தாத்தா வந்துக்கிட்டு இருந்தார் முறை, அதுக்கடுத்து எங்க அப்பா, இப்ப நான் வரேன்.
ஆ ஆ. இது நம்ம வாங்கிட்டு போய் வளர்ப்பீங்களா இல்லை?
வட்ட வட்டம் மாடு வாங்க போக மாட்டோம். நம்ம ஊருக்கு ஒவ்வொரு ராலி மாடு போவோம்.
ஆ ஆ சரி சரிண்ணா.
ஆமா ஆமா.
இப்போ நம்ம கன்று எடுக்க வந்திருக்குமா?
கன்று எடுத்து ஏர் மாட்டுக்கு வளர்த்து உருவாக்குவோம்.
ஆ நீங்க வளர்த்த வாங்கிட்டு போய் வளர்ப்பீங்க அப்படி.
ஆமா, வாங்கிட்டு தரமா எடுப்போம். தரமா எடுத்து போய் நல்லா அண்ணா வளர்ப்போம்.
சரி சரி.
ஆமா.
எத்தனை கன்று எடுக்க வந்திருக்கீங்கண்ணா?
நம்ம இப்ப கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு சோடி எடுப்போம்.
இருபத்தஞ்சு ஜோடி எடுப்பீங்க.
இருபத்தஞ்சு சோடி எடுப்போம்.
சரி சரி. இந்த தீப சந்தையில நிலவரம் எப்படி இருக்கும் ரேட்டுங்க?
ரேட்டு இப்படி கொஞ்சம் ஜாஸ்தியா, நம்ம ஏரியால ரேட்டு கொஞ்சம் கம்மி தான்.
ஆஹா அங்க இல்லை.
இங்க இருக்கு மார்க்கெட்டு, அங்க இல்ல. அங்க இல்ல. ஆமா,
சரி சரிங்கண்ணா. இப்போ எல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்களா?
இப்ப பாத்துக்கிட்டு இருக்கோம்.
ஆ ஆ.
ரெண்டு வாங்கி இருக்கு.
ரெண்டு வாங்கியிருக்கீங்க.
ஆமா, கண்டு வாங்கியிருக்கு.
ஆ
இன்னும் நல்ல கண்ணை பார்த்துக்கிட்டு இருக்கு.
சரி சரி
விலைக்கு அமைஞ்சா வாங்கிட்டு நாளைக்கு தீ முடிஞ்ச பிறகு ஏற்றிட்டு போவோம்.
சரி சரி சரி.
சரிண்ணா சரி.
எப்போ வந்தீங்கண்ணா?
நாங்கள் வந்து திங்கக்கிழமை அன்னைக்கு வந்தோம்.
திங்கக்கிழமை வந்துட்டீங்களா?
திங்கக்கிழமை வந்துட்டோம்.
ஆஹா.
ஆமா, பத்தாம் தேதி வந்துட்டோம்.
இருந்தாலும் நாளைக்கு கிளம்பிடுவீங்களா?
ஆமா, நாளைக்கு நாளைக்கு சாயந்தரமா கிளம்புவோம். தீபத்தை பார்த்துட்டு தான் கிளம்புவோம்.
தீபத்தை பார்த்துட்டு தான்.
தீபத்தை பார்த்துட்டு கிளம்புவோம்.
சரி சரி. நல்லா இங்க வந்து ஒரு ஜோடி காளை வந்து இருக்கு. நல்லா கொஞ்சம் பெரிய காளையா வந்து தெரியுது. கேட்டு பார்ப்போம் எந்த ஊரு வந்துட்டு. வணக்கம் ஐயா, எந்த ஊரு நீங்க?
சரி.
சங்கா. எத்தனை கொண்டு வந்தீங்க இன்னைக்கு? ரெண்டு தான் கொண்டு வந்தீங்க. இந்த ஒரு ஜோடி கொண்டு வந்தீங்களா? சரி சரி. மழையில எப்படி போகுது வியாபாரம்? ஒண்ணும் இல்லையா?
நாங்க வியாபாரி இல்லை,
ஆ, வீட்டு மாடா இது?
வீட்டு மாடு. அது
வீட்டு மாடு தான். சரி சரியா.
வீட்டு மாடு.
ஆ
தண்ணி வருவாரு போவாரு.
ஆஹா சரி சரியா. இது ரெண்டு மட்டும் கொண்டு வந்திருக்கீங்க.
ஆமா,
சரி சரியா. இது என்ன பல்லுயா? ரெண்டும் நாலு நாலு பல்லு போட்டு இருக்கு. சரி சரி. சரி, நாலு நாலு பல்லு இருக்குது. வீட்டு மாடு இன்னைக்கு சந்தைக்கு வந்து கொண்டு வந்திருக்காங்க. திருவண்ணா திருவண்ணாமலை சந்தைக்கு. இந்த சந்தை வந்து எத்தனை நாள் நடக்குங்கய்யா?
இதுக்கு ஒரு மூணு நாள்.
மூணு நாள் இருக்கும். சரி சரியா. இப்போ நம்ம வந்து ஜோடி வந்து இது எவ்வளவு சொல்லியிருக்கீங்க நீங்க?
தொண்ணூறு ரூபாய் சொல்லு.
ஜோடி தொண்ணூறு சொல்லியிருக்கீங்க. ஏதோ பேசினா அனுசரிச்சு கொடுப்பீங்க. சரி சரியா. வணக்கம்.
வணக்கம்,
உங்க பேரு, எந்த ஊர்ல கொண்டு வந்த இந்த மாடு?
எங்க பேர் எம் சின்னதுரை.
ஆ
ஆரணி பக்கம் நெய்யூர்லேருந்து கொண்டு வந்தேன்.
எத்தனை கொண்டு வந்திருக்கீங்க நீங்க?
மொத்தம் இருபத்தி மூணு மாடு கொண்டு வந்துக்கிறேன்.
இருபத்தி மூணு கொண்டு வந்திருக்கீங்க. என்னைக்கு கொண்டு வந்தீங்க? இன்னைக்கு தான் இல்ல இன்னைக்கு தான் கொண்டு வந்திருக்கீங்க.
நீங்க தான் கொண்டு வந்தோம் காலையில.
மழை வேறு பெஞ்சிட்டு இருக்கு. எப்படி எப்படி வியாபாரம்?
ஆ இன்னும் ஒன்றும் தெரில, பார்த்தா தான் தெரியும்.
ஆ முன்ன மழை வேறு பெஞ்சிட்டே இருக்கு.
ஜனம் வரல, இன்னும் தேடிட்டே இருக்கு.
சரி சரியா. நீங்க மாட்டு வியாபாரிங்களா?
மாட்டு வியாபாரி.
சரி சரி. எத்தனை வருஷமா ஐயா பண்றீங்க நீங்க?
நாங்கள் குறைஞ்சது ஒரு நாற்பது வருஷம் முப்பது வருஷமா பண்ணுறோம்.
நாற்பது முப்பது வருஷம். இது ஏதோ வருஷம் வருஷம் கொண்டு வருவீங்களா அந்த சந்தைக்கு?
ஆ வருஷம் வருஷம் தீபத்துக்கு கொண்டு வரோம்.
வருஷம் வருஷம் கொண்டு வருவீங்க. ஸோ ஐயா எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கட்டி வச்சிருக்காரு. மழையினால வந்து உள்ள வந்து கட்டி வச்சிருக்காரு. உங்க உள்ள ஒரு சில இடத்துல வந்து கோயிலுக்குள்ள தண்ணி காட்ட. ஐயா இதெல்லாம் எப்படி பல்லெல்லாம் எப்படி இருக்குங்களா?
பல்லெல்லாம் நாலு பல்லு, ஆறு பல்லு, இன்னும் பல்லு வைக்கலது.
ஆ இப்ப நம்ம வந்து வண்டிக்கெல்லாம் எடுத்துட்டு போய் யூஸ் பண்ணலாமா இந்த மாதிரி காளைங்க?
யூஸ் பண்ணலாம். வண்டி வந்து வண்டி ஏறு பரம்பு எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணலாம்.
எல்லாத்தையும் யூஸ் பண்ணலாம். சரி சரியா. நீங்க வா இப்பயும் ரெகுலரா வாங்குவீங்க.
ரெகுலராக தீபத்துக்கு வாங்கிட்டு வரோம்.
தீபத்துக்கு மட்டும் வாங்கிட்டு வரீங்க. சரி சரியா. இப்ப நம்ம எடுத்தோம்னா ஜோடி எல்லாம் அந்த ஃபர்ஸ்ட் எடுத்து பாருங்க. அந்த சைஸ்ல எடுத்தோம்னா எவ்வளவு வருங்க ஜோடி?
ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் வரும்.
ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் வரும். நம்மளே பேசி அனுசரிச்சு வாங்கலாம் ஐயா?
அனுசரிச்சு வாங்கலாம்.
அனுசரிச்சு வாங்கலாம். இப்ப இதுவெல்லாம் சின்ன இருக்கு. இதெல்லாம் ஐயா பல்லு
இன்னும் பல்லே வைக்கல.
இன்னும் பல்லு கிடையாது.
ஆ
சரி சரியா. இல்லை நம்ம வந்து அந்த ஏரியாவில் வாங்குறதானே?
எல்லாம் கர்நாடகா ஆந்திராவில் வாங்கலாம்.
ஆ சரி சரியா. எல்லாம் ஐயா தான். எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உள்ள வந்து இருக்கு. எல்லாம் வந்து வண்டி ஏறி விவசாயத்துக்குலாம் வந்து அருமையாக வந்து ஆகக்கூடியதுன்ற.
அதையும் நம்ம இதுவும் ஜோடி ஐயா இது.
ஆ, இதுவும் ஜோடியா.
இப்போ இதோட இப்போ எவ்வளோ வரையா?
இது ஒன்று எழுபது வரும்.
ஒண்ணு ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் வரும்.
ஒரு லட்சத்தி எழுபதாயிரம்.
இது ஐயா பல்லு?
நாலு நாள் பல்லு.
நாலு நாள் பல்லு. ஸோ நாலு நாள் பல்லு தான். ஸோ ஐயா வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் நம்பர் வந்து வாங்கி தரேன். வேணாம்னு பார்த்தீங்கன்னா விவசாயத்துக்கு வந்து ஆகக்கூடிய இடத்துங்க தான். வேணா நீங்க வந்து கான்டாக்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ தீபம் கழிச்சு நம்ம வீட்டு கிடைக்குமா ஐயா?
ஓ, வீட்டுக்கு என்ன கிடைக்கும்.
சரி சரி. உங்க ஃபோன் நம்பர் மட்டும் சொல்லிடுங்க.
தொண்ணூற்றி மூணு அறுபது இருபத்தி ஏழு இருபத்தி ஏழு தொண்ணூத்தஞ்சு முப்பத்தி ஒன்று
தொண்ணூத்தி மூணு அறுபது இருபத்தி ஏழு இருபத்தி ஏழு தொண்ணூத்தஞ்சு முப்பத்தி ஒண்ணு. சரி சரியா. ஸோ உங்க வந்து பார்த்தீங்கன்னா தீபத்துக்கு வந்தாலும் கிடைக்கும், தீபத்துக்கு கழிஞ்சு வந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஐயா கிட்ட வந்து இருந்து வந்து கிடைக்கும்னு இருக்காங்க. ஸோ வேணா நீங்க வந்து கான்டாக்ட் பண்ணி போய் பார்க்கணும்னா பார்க்கலாம். இருக்கு. என்ன பள்ளியா இது?
நாலு நாள் பல்லு.
நாலு நாள் பல்லு தான். சரி சரி. எவ்வளவு சொல்லியிருக்கீங்க இந்த ஜோடி?
ஒரு லட்சத்தி முப்பதாயிரம்.
ஒரு லட்சத்தி முப்பது. நம்ம பேசினா அனுசரிச்சு கொடுப்பீங்க.
ஆ, அனுசரிச்சு கொடுப்போம்.
சரி சரி.
பண்ணி பார்த்து
ஆ ஆ சரி சரி. எப்படியா சுழியெல்லாம் எல்லாம் கிளீனா?
அதெல்லாம் எந்த தப்பு கிடையாது. எப்போ வேணாலும் கேரண்டி.
ஆஹா சரி சரி. எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா க்ளீனாக வந்து இருக்குங்க. நிறைய வந்து கொண்டு வந்திருக்காங்க ஐயா. வேணா நீங்க வந்து கான்டாக்ட் பண்ணி பார்த்துக்கோங்க.
ஏய்,
நல்லா வந்து ஹைட்டா இருக்கு. இது எவ்வளோ கே கேட்டு பார்ப்போம். இது என்ன பல்லு அது?
ஆறாறு பல்லு.
ஆறு ஆறு பல்லு வந்துருக்கா. சரி சரி. இப்போ நம்ம இது வண்டி எல்லாம் யூஸ் பண்ணலாமா? வண்டிக்கெல்லாம்.
வண்டி ஏறு பரம்பு
ஆ எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
ஒன்று ஐம்பது.
ஒன்று ஐம்பது சொல்லியிருக்கீங்க. இப்போ எல்லாமே பழகிருக்கு வண்டி.
வண்டி ஏறு பரம்பு எல்லாம் போகலாம்.
ஆ சரி சரி. அதுவும் நம்மளுக்கு தேவையா?
அதுவும் நம்ம
அது சரி சரி. இது வந்து பார்த்தீங்கன்னா சாதா டைப் நல்லா பெரிய இதாக இருக்கு. இது எவ்வளோ சொல்லியிருக்கீங்க? எவ்வளோ?
ஒன்று எழுபது சொல்லுங்க.
ஒன்று எழுபது சொல்லியிருக்கீங்க. சரி சரி. நிறைய வந்து கொண்டு வந்திருக்காங்க. எல்லாம் வந்து வண்டிக்கு ஏருக்கு எல்லாத்துக்கும் வந்து யூஸ் பண்ற மாதிரி வந்து இருக்குங்க இருக்குது. என்ன நீங்க வந்து கான்டாக்ட் பண்ணி பாருங்க.